உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மேஷராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதம் இந்த 2025 வருடத்தில் நடக்கக்கூடிய கிரக அமைவுகளும் அதை சார்ந்த பலன்கள் உங்களை எவ்வாறு வந்து அடையுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்து பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேசராசி அன்பர்களை, உங்களுடைய இந்த மேஷ ராசிக்கு மூன்றாம் பாவம், அந்த மூன்றாம் பாவத்தில் இருந்த குரு பகவான் சற்று அதிசார பெயர்ச்சி அடைஞ்சு நான்காம் வீட்டிற்கு போனார். அப்போது அந்த இடம் அவர் உச்சம் அடைஞ்சு நான்காம் பாவத்தில் நின்றவர் மீண்டும் இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் தான் அங்கே இருக்க போகிறார். அப்போது 6ஆம் தேதியிலிருந்து அவர் மீண்டும் வக்கர நிலைக்கு ஆளாகி அவர் உங்களுடைய மூன்றாம் பாவத்தில் நிற்கிறார். அப்போது ஆல்ரெடி உங்களுக்கு மூன்றாம் பாவத்திலே குரு இருக்கிறதே ஒரு வித பதட்டத்தையும் மன குழப்பத்தையும், ஒரு சில விஷயங்களில் இறங்கலான்ட்டு நீங்கள் நினைச்சாலும் அதற்குரிய சில விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் கூட தடைகாகி மூவ் பண்ணலாமா, பொறுமையாக இறங்கலாமா, இல்லை ஏதாவது ஒரு சில காரணங்களுக்காக செய்ய முடியாமல் தவிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்போது இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தடைகளையும் இனம் புரியாத மன அழுத்தத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் மேஷராசி அன்பர்களுக்கு கொடுத்துருக்கும். குறிப்பாக மேஷராசி அன்பர்கள் இந்த கடந்த இந்த குரு இந்த இடத்துக்கு வந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் என்னவா இருந்திருக்கும்னா, சொந்தம் பந்தம், தனக்கு வேண்டியவர்கள், நட்பு ரீதியில் இருக்கிறவர்கள், ரொம்ப நாள் இவர்கள்தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு நினச்சி விரும்பியவர்கள், அவர்களிடம் சற்று கவனத்துடன் இருந்திருக்க வேண்டும். ஏன்னா அந்த சைடில் உங்களுக்கு தேவை இல்லாத ஒரு மன அழுத்தங்களும் சில பிரிவினைகளும் இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய சூழலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அதே சமயம் இங்கே இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த நவம்பர் மீண்டும் 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கிறவர் வக்கர நிலையாகி மூன்றாம் வீட்டுக்கு வர்றார். அப்போது ஒரு கிரகம், அதுவும் சுப கிரகம், தன் நிலை மாறி அவர் வக்கர நிலை வக்கரகதி அடையும் பொழுது எதிர்மறைவான சில விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சிடுவார். அப்போது மேஷராசிக்கு பாக்யாதிபதி போய் 3ல் மறைஞ்சது ஒரு நெகட்டிவ். இந்த நெகட்டிவ் கடந்த 6 மாதமாகவே ரொம்ப மன உளைச்சலை கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு இருந்திருக்கும். பட் அது உங்களுக்கு இப்போ என்னென்னா, இந்த நெகட்டிவ் ப்ளஸ் அது மைனஸ் இன்டூ மைனஸ் ப்ளஸ்ன்ற மாதிரி அது அப்படியே வக்கர நிலைக்கு ஆளாகும் பொழுது, மறைந்த கிரகம் வக்கர நிலைக்கு ஆளாகும் பொழுது உங்களுக்கு அவரே இத்தனை நாட்களாக செய்த ஒரு பாதிப்புகளையும் தாண்டி சடன் டேர்னிங், சடன் திருப்பங்களை உருவாக்கக்கூடிய நிலை உருவாயிடும். அப்போ அந்த மூன்றாம் வீட்டிலே குரு உங்களுக்கு பலம் பெறுகிறார் இந்த டிசம்பர் மாதத்தில். அந்த 25 நாட்களும் மேஷராசி என்பர்கள் நீங்கன்னா நான் உங்களுக்கு 100% இதை நான் சொல்கிறேன். இந்த இடத்துல இந்த குரு பலமும் ப்ளஸ் உங்களுடைய ராசி 15ஆம் தேதி வரைக்குமே உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ப்ளஸ் செவ்வாய் பகவான் இவங்க அப்படியே பார்த்தீங்கன்னா 9 பாக்கியத்துக்கு போயிடுவாங்க. இது உங்களுக்கு ஹைலைட். அப்போது முதல் 5ஆம் தேதியிலிருந்து நீங்கள் எடுத்த காரியங்கள் 5ஆம் தேதி வரைக்கும் எடுத்த காரியங்களும் முடிக்க வேண்டிய காரியங்களும் தடப்பட்டு நின்னாலும், சில எஸ்டிமேட்டுகள் பிரேக் ஆனாலும், உங்களுக்கு வேண்டியவங்க உங்ககிட்ட விலகி போயிருந்தாலும், அந்த 5லிருந்து 10 to 15ஆம் தேதி வரைக்குமே ஒரு அளவுக்கு ஆவரேஜான ஒரு சூழல் கிரியேட் ஆகிடும். உங்கள் முயற்சியால் நீங்கள் மூவ் பண்ண மூவ் பண்ண சில விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே கமிட்மெண்ட்டுக்கு அருகாமையில் நெருங்கி வரும். பட் 15க்கு மேலே பார்த்தீங்கன்னா 15 டிசம்பர் உண்மையை சொல்லணும்னா இந்த 2025 நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் அடையிற ஒரு நேரமாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த 15 to 30ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் டைரக்டாக குருவை பார்க்குறாரு. அப்போது இந்த சூரியனும் குருவும் பார்க்குறாரு. அப்போது இந்த கிரகங்கள் டைரக்டாக இந்த இடத்துல பார்க்கும் பொழுது இதில் புதனும் தன் சுய வீட்டை பார்க்குறார். இந்த நேர்கோட்டில் நிற்கக்கூடிய குரு ப்ளஸ் சூரியன் செவ்வாய் இந்த கிரகங்களினுடைய நேரடி பார்வை மாபெரும் மாற்றங்கள் அது பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல இருந்து உருவாகும் பொழுது உயர்தர நினைச்சி பார்க்காத அளவுக்கு சில திருப்பங்கள் அமையக்கூடிய ஒரு காலமாக அது உங்களுக்கு இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா நான் வேலையை விட்டு இடமாற்றங்கள் உண்டாக்கி வேறு இடத்துக்கு மாற போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான நேரம்.
அதே நேரத்தில் நீண்ட நாட்களாக நான் ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள், நான் மேசராசியில் இருக்கு, என்னுடைய ராசி மேசராசி, ஆனால் நான் இப்போ ஒரு தொழிலை தொடங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன், என்னால் அதை சார்ந்த விஷயங்களை கமிட்மெண்ட் பண்ண முடியலன்னு நினச்சவங்களுக்கு 100% மிஸ் பண்ணாமல் இந்த காலகட்டங்களில் தொழிலை தொடங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அது மாபெரும் வளர்ச்சிக்கு கொண்டு போயிடும். உங்கள் ஜாதகத்தில் திசா புத்திகள் ரீதியில் எவ்வளோ வீக்காகவே இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்குரிய நேரமாக இருக்கும். வெளிநாடு வெளி முயற்சிகளுக்குரிய பாதைகளை உண்டாக்கியிருக்கேன். பட் கடந்த காலகட்டங்களில் அதை சார்ந்த விஷயங்கள் எதுவுமே எனக்கு கை கொடுக்கலன்னு நினச்சிங்கன்னா இப்போ உங்களுக்கு உண்டான ஒரு நேரம், இப்போ இறங்கி செயல்படுங்க. இது 100% உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகிடும், மாற்றமே இல்லை. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தால் 12ஆம் பாவாதிபதி 3ஆம் பாவத்தில் வக்ரகதிக்கு ஆளாகி நிற்கக்கூடிய குரு பகவானால மாபெரும் திருப்பங்கள் உருவாக போகுது. இத்தனை நாட்களாக நடந்த சில சரிவுகள், உங்களுடைய பண விரயங்களும் தொழில் வேலை சார்ந்த நம்பிக்கை துரோகங்களுக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரிவினைகளை சார்ந்த விஷயங்களுக்கும் ஒரு சரியான மேன்மைகள் கிடைக்க போகுது. ஒரு நல்ல டேர்னிங் கிடைக்க போகுது. தொழில் ரீதியில் ஒரு நல்ல குரோத்தை சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ், உங்களுடைய சொத்துக்கள், உங்கள் பணத்தை நீங்கள் நம்பிக்கையுடன் மற்றவர்கள் கையில் ஒப்படைச்சது இன்னைக்கு உங்கள் கைக்கு வரலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறீங்கன்னா இது உங்கள் காணொளி உங்களுக்கானது. ஏன்னா இப்போது அது உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் பூமிக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் புதன் டாக்குமெண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ இவர் பாக்கியத்தில் இருந்து உங்கள் பாக்கியாதிபதியே அவர் மீண்டும் பார்த்து அந்த குரு பகவான் தன் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்தை பார்க்கிறார். இது மிகச்சிறந்த விஷயம், நல்லா நீங்கள் கவனிக்கணும். புதன் பகவானது வீட்டை குரு, அதாவது புதன் பார்க்கிறார், குரு வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ இவர்கள் இருவரும் எதிர்கோட்டில் நின்று மாறுதல்களாக பார்க்கக்கூடிய இந்த பார்வை மிகச்சிறந்த மாற்றங்களை உண்டாக்கிடும். திருமண முயற்சிகள் தடையாகி எனக்கு நிற்குது, சுபகாரியங்கள் இதுவரைக்கும் ஆகலை, என்னுடைய ஜாதகத்தை எங்கெங்கேயோ கொண்டு போய் பார்த்தேன், சொன்னதெல்லாம் நான் செஞ்சேன், ஆனால் என்னன்னு தெரியல, எதுவுமே கமிட்மெண்ட் ஆகலை, எல்லாம் நெருங்கி வருது. சந்தோஷப்படுற அளவுக்கு கூடி வர நேரத்தில் காரணமே இல்லாமல் அந்த திருமண வாழ்க்கை ரிஜெக்ட் ஆகுது. இதனால் அவமானங்கள் பட்டது தான் மிச்சம், மன உளைச்சலுக்கு ஆளானது தான் மிச்சம் நினச்ச வருத்தத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இப்போ குருவே உங்களுக்கு மிகச்சிறந்த வலிமையை தரக்கூடிய இடத்துல இருக்காரு. அதே சமயம் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியை குரு பார்க்கிறார், ராசியினுடைய அதிபதி பாக்கியத்தில் நிற்கிறார். சூரியனுடன் இணையும் பொழுது இங்கே ஒரு பக்கம் சிவராஜ யோக அமைப்பு உண்டாக போகுது, மறுபுறத்தில் செவ்வாய் மங்கள யோகம், குரு அதாவது சூரிய மங்கள யோகம் உருவாக போகுது. இதில் ஆதித்ய யோகமும் கனெக்ட் ஆக போகுது. இது மிகச்சிறந்த கிரக அமைவுன்றது தான் இது. இதில் ஆல்ரெடி உங்களுக்கு சனி ப்ளஸ் இவர்களால் சற்று உங்களுடைய வேலைகள் தாமதமானாலும் பலமான ரீதியில் இறங்கி செயல்பட்டால் மிகச்சிறந்த அருமையான வளர்ச்சி பாதையை நீங்கள் உருவாக்கலாம். இதில் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி தான் சூரியன். அப்போது ஐந்துன்றது உங்களுடைய புத்திர பாக்கியம், உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், ப்ளஸ் வயிறு சம்மந்தப்பட்ட, சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் இருந்திருக்கும். எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, ஆனால் அந்த பிரச்சனைகள் நீங்கி இருக்காது. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை, இல்லைனா அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது குடல் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்திருக்கும். அதற்கு இப்போ இந்த சூரியன் வலுப்பெறும் பொழுது அது உங்களுக்கு நிவர்த்தியாகும். பிள்ளைகள் சார்ந்த குழப்பங்கள் நீங்கும். அவர்களது வாழ்க்கையில் நீங்கள் செய்த சுபகாரியங்களால் சில பாதிப்புகளை சந்தித்து சிலர் வழக்கு வரைக்குமே போகக்கூடிய அளவுக்கு சிக்கல்கள், உங்களுடைய குடும்பத்தை அவமானப்படுத்தக்கூடிய சில மோசமான சூழலை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் இது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுத்து உங்களுடைய பிரச்சனைகளை அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்குரிய அருமையான அமைவுகளை உருவாக்கி கொடுத்துருவீங்க. அதே போல் குடும்பத்தில் சுபகாரியங்கள், அவர்களுக்கு பிள்ளைகளுக்குரிய சுபகாரியங்கள் இப்போ கமிட்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அருமையான காலம். அதுலேயும் அவர்களது வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ட்ராப் ஆகுதேன்னு நினச்சிங்கன்னா கவலைகள் வேண்டாம். இந்த இடத்துல அது க்ரோத்தாக மாறிடும். அது அவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும். அவர்களது ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி எடுக்கக்கூடிய முடிவில் இருந்து மீண்டும் உங்களுடன் வந்து இணையக்கூடிய ஒரு காலமாக, அதுவும் டிசம்பர் 15 இருந்து 30 வரைக்கும் உங்களுக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரியான ஒரு காலம். மேஷராசி அன்பர்களே, தொழில் ரீதியில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு சாதனை உருவாக்குறதுக்கு உண்டான காலமாக இது இருக்கும். நீண்ட நாள் கடன் சுமைகளுக்கு ஆளாகி இனம் புரியாத மன வலி வேதனைகள், உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சேன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அவர்களுக்கு மீண்டும் பதிலடி கொடுத்து அவர்களது கடன் தீர்வுகளுக்கு உண்டான அருமையான வழிகளை தேர்ந்தெடுத்து சரி செய்ய போகிறீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் உங்களுக்கு தீரும். வேலையில் மாற்றங்கள் உருவாகும். அதே நேரத்தில் ப்ரொமோஷனுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் சரியான ஒரு நேரம். இப்போ மூவ் பண்ணுங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய அரசு உத்தியோகத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்குரிய காலம். இந்த நேரம் மற்றவர்களது ஃபோக்கஸ் உங்கள் மேலே விழும். இப்போவும் நடந்த சில டாக்குமெண்ட் பிரச்சனைகளும் உங்கள் மேலே இருக்கக்கூடிய சில குழப்பங்களும் அது சரி செய்து உங்கள் வேலையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவீங்க. நீங்கள் டெம்பரவரியாக இருக்கிறீங்கன்னா பர்மனெண்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டாகும். ஆல்ரெடி நான் வேலையை உண்டான பரீட்சைகளை எழுதிக்கிட்டு இருக்கிறேன் அரசு உத்தியோகத்திற்காக, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிங்கன்னா இத்தனை நாட்களாக ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்கில் மிஸ் ஆகிட்டு இருந்திருக்கும். பட் இப்போ அது கமிட்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அருமையான காலமாக இது இருக்கும். நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் நமக்கு நல்லதை செஞ்சிருவாங்க நம்ம நினைக்க முடியாது. ஆனால் அதில் சிலருடைய வாக்கு பலிக்கக்கூடிய அளவுக்கு சில நல்ல நண்பர்களையோ சில நல்ல உறவினர்கள் ரீதியிலேயோ சில நல்ல விஷயங்கள் உங்கள் காதை வந்து அடையும். அந்த நாட்கள் அந்த டிசம்பர் 15 to 30, but அந்த 1 to 5 வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் இருக்கணும். வண்டி வாகனங்கள் மேஷராசி என்பர்களே நிறைய பேருக்கு வண்டி வாகனங்களில் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. தேவையில்லாத விபத்துகளை சந்தித்து அதனால் காயங்கள் உண்டாகி அது வந்து சிலருக்கு ஃப்ராக்சர் வரைக்கும் பாதிப்புகள் கொடுத்துருந்துருக்கும். சற்று கவனத்துடன் இதற்கு மேல் நீங்கள் செயல்படுங்க. அதே நேரத்தில் மற்றவர்களை நம்பி இறங்கி செய்வது மேஷராசி என்பர்களுக்கு அவ்வளோ சிறப்பல்ல. அதில் சற்று கவனத்துடன் இறங்கி செயல்படுங்க. தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. மொத்தத்தில் மேஷராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% சக்ஸஸ் அடைய போகிறீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுக்கிறது ஆகச் சிறந்தது. அதுலேயும் அதில் இருக்கக்கூடிய பரல்கள் 3க்கு மேலே 7 8 இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட அளவுக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்புகளும் அந்த ஜாதகம் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகச்சிறந்த வளர்ச்சிக்கு உங்களுக்கு வந்து வழிவகுக்கும். அதனால் உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் மாபெரும் வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.